ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு தடவை முல்லா ஒரு திருமணத்துக்கு போனார். இரண்டொரு தடவை அவர் திருமணத்துக்கு சென்று திரும்பி வந்து பார்க்கும்போது அவரோட செருப்பு காணாம போயிடுச்சு. அதனால அன்னைக்கு செருப்பு வெளியே விட்டு செல்ல முல்லாக்கு மனம் வரவே இல்லை. அந்த காலத்துல செருப்பு அணிந்த காலோட வீட்டுக்குள்ள நடமாடக்கூடாது. செருப்புகளை இழக்க விரும்பாத முல்லா அவற்றை கழற்றி ஒரு துணியில் சுற்றி கையில வச்சுக்கிட்டார். முல்லாவின் கையில் ஏதோ காகித பொட்டலம் இருக்கிறத கண்ட திருமண வீட்டுக்காரர், முல்லா அவர்களே, ஏதோ காகித பொட்டலத்தை வைத்திருக்கிறீங்களே, அதில் என்ன இருக்கு? மணமகனுக்கு அளிக்கப்பட வேண்டிய பரிசா அப்படின்னு கேட்டாங்க. அது மிகவும் புனிதமான ஒரு வேதாந்த நூல் அப்படின்னு முல்லா பதிலளிச்சார். வேதாந்த நூலா? அதை எங்கே வாங்கினீங்க என திருமண வீட்டுக்காரன் வினவினான். செருப்பு கடையில் வாங்கினேன் அப்படின்னு முல்லா பதிலளிச்சார். அவர் என்ன பதிலளித்தார் என விளங்கி கொள்ள முடியாமல் திருமண வீட்டுக்காரர் தத்தளித்தார். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.